எலிமெண்ட் சீனியர் லிவிங் நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வளசரவாக்கம் வண்டலூர் கண்டிகை மூணு இடத்துல இருக்கு கால் செவன் எயிட் டூ சிக்ஸ் எயிட் செவன் எயிட் டூ சிக்ஸ் எயிட் இது ஒரு சும்மா ஒரு மேலோட்டமாக எந்த ஒரு பேசிஸும் இல்லாமல் வைக்கின்ற எந்த திட்டத்தில எந்த தருணத்தில தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துழைக்கவில்லை என்று அவர் பட்டியலிட வேண்டும் இது தேர்தல் நேரத்தில் கூட அதை தான் சொன்னாங்க மோடி அவர்கள் இங்கு பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது கூட தமிழ்நாடு அரசாங்கம் எங்களோடு ஒத்துழைக்கவில்லை என்று மேலோட்டமாக சொன்னார் எந்த திட்டத்தில் ஒத்துழைக்கல என்ன வகையில் ஒத்துழைக்கல எந்த வகையில ஒத்துழைக்கல சும்மா மேலோட்டம் ஜவுளி பூங்காவுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்களா நிதி ஒதுக்கி அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வகையில் முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு தெளிவா சொல்லணும் தெளிவாக சொன்னார்கள் என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு பதில் சொல்லும் என்று நான் நம்புகிறேன் அண்ணாமலை சொல்றாரு தமிழக அரசு வந்து மத்திய அரசு திட்டமா இரண்டாம் தர குடிமக்களை பார்த்ததுன்னு சொல்றாரு இரண்டாம் தர திட்டமா பார்த்ததுன்னு சொல்றாரு இது என்ன இருக்குன்னா எனக்கு தெரியல அவர் தேர்தலுக்கு முன்பாக ஒன்று சொன்னார் தேர்தலுக்கு அப்புறம் ஒன்று சொல்கிறார் புரியல அவர் என்ன எந்த இதெல்லாம் மேலோட்டமாக சொல்கின்ற விமர்சனங்கள் எந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அமல்படுத்தவில்லை என்பதை அவர் தெளிவாக சொல்ல வேண்டும் அந்த திட்டத்திற்கு எந்த எந்த அளவுக்கு நிதி ஆக்சுவலா அறிவிக்கையோடு இல்லாமல் ஆக்சுவலா நிதி டிரான்ஸ்பர் ஆயிருக்குன்னு சொல்ல வேண்டும் அந்த நிதி வந்து அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த நிதியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ணவில்லை என்பதை சொல்ல வேண்டும் அப்படி ஆதாரத்தோடு அவர் சொன்னார் என்றால் புள்ளிவரமா இருக்கிற கவர்மெண்ட் தான் அவங்க சொன்னார் என்றா அதன் பதில் சொல்லலை தமிழ்நாடு வந்து பட்ஜெட்ல வந்து புறக்கணிக்கப்படாத சொல்றாங்க ஆனா வந்து கடந்த காங்கிரஸ் திமுக கூட்டணின்னா அஞ்சு முறை வந்து தமிழ்நாடு பெயரை இடம்பெறாமல் இருந்துச்சு அப்படிங்கற மாதிரி அண்ணாமலை கூட்டம் பேர் சொல்றாங்களா பேர் சோழல்ல என்ற சர்ச்சைக்கு நான் போக விரும்பல நான் ரெண்டு மூணு உதாரணம் மட்டும் சொல்றேன் நீ கேட்டு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நம்பி பல கிராமப்புறத்துல பல பேர் நம்பி இருக்கிறார்கள் ஆனா இவர்கள் என்ன செய்கிறார்கள் நூறு நாள் ஒரு நபருக்கு வேலை கொடுக்காமல் ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் கொடுக்கிறார் அதற்கு மேலாக அறுபது வயதுக்கு மேலே இருப்பவர்களை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க அவங்க வராதிங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க இரண்டாவது நாங்கள் வந்து ஊதியத்தை கூட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் ஊதியத்தை கூட்டிக் கொடுக்கவில்லை எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நானூறு ரூபாய் கூட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம் அவங்க கூட்டி கொடுப்பது ரெண்டாவது இந்த ஆண்டு அவங்களை வந்து நிதி ஒதுக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதி அதிகமாக ஒதுக்கவில்லை கிராமப்புறத்தில் அதிகமாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் இதைதான் நம்பி இருக்கிறார்கள் ஆனால் அதற்காக இவர்கள் நிதி அதிகமாக ஒதுக்கவில்லை இரண்டாவது கல்வி கடன் வாங்கினவர்கள் கோவிட் காலத்தில் வேலை கிடைக்காமல் அந்த கல்விக்கடனை கட்ட முடியாமல் தவிக்கின்றார்கள் அதற்காக நீங்களுக்கு அதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டோம் அதையும் அவர்கள் தள்ளுபடி செய்யவில்லை அதற்கப்பறம் அந்த மத்திய உணவு திட்டத்திற்கும் காலை உணவு தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக காலை உணவு திட்டம் மத்திய உணவு திட்டம் நடக்கிறது அதற்கு ஆல் இண்டியா லெவலில் நம்மளுடைய பட்டினிப்பட்டியலில் இந்தியா நூற்றி பத்தாவது இடத்துல இருக்குது பட்டினிப்பட்டியலில் நூற்றி பத்தாவது இடத்துல இருக்கிற இந்தியாவுக்கு இந்த பள்ளிக்கூடத்தின் மூலமாக உணவு அருந்தும் திட்டத்திற்கு இவர்கள் நிதி ஒதுக்கீடு குறைத்திருக்கிறார்கள் ஒரு ஒரு தருணத்திலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சாதாரண மக்களுக்கு விரோதமான

ஆனா அவர் அந்த கடமை சொல்லும் போது நம்ம கட்சியோட சுதந்திரத்தோட நாட்டோட சுதந்திரம் சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியமாக இருக்காரு எப்பவுமே கட்சியை விட நாடு முக்கியன்றத நான் செய்வேன் தமிழ்சை சோதரராஜன் ஆஹ் தமிழீசை சௌதராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஆளுநர் பதவி கிடைக்கவில்லை என்ற செய்தியை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன் சௌரியமாக தெரிந்தானாவிலே ஹைதராபாதுல இருந்தவர்களை கொண்டு வந்து இங்கு அண்ணாமலுடைய சித்து விளையாட்டால் ஆக்கப்பட்டார்கள் மீண்டும் ஆளுநர்களை சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதை கண்டு நான் வருத்தம் யாரை அமைச்சராக்க வேண்டும் யாருக்கு பதவி உயர்வு தர வேண்டும் யாரை நீக்க வேண்டும் என்பது ஒரு முதலமைச்சருடைய முழு உரிமை முதலமைச்சர் ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் யாரை வேண்டுமானாலும் அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளலாம் நீக்கலாம் பதவி உயர் கொடுக்கலாம் அதே போலதான் இந்தியாவிலும் பிரதமர் ஆனால் தமிழிசை மீண்டும் சொல்கிறேன் சகோதரி தமிழிசை சௌந்தரராஜருக்கு ஆளுநர் பதவி மீண்டும் கிடைக்காதது எனக்கு பெரிய வருத்தம் அளித்தது